ஒரு ஆட்டு உரல்ல டிராகன் ஃப்ரூட்டு, அவகோடா ஃப்ரூட்டு, உங்களுக்கு கையில் என்னென்ன ஃப்ரூட் கிடைக்குதோ அது எல்லாத்தையும் போட்டு ஒரு ஃபேஸ் மாஸ்க் ரெடி பண்ணி உங்கள் மூஞ்சியில் நீங்களே போட்டால் எப்படி இருக்கும், நல்லா தாண்டா இருக்கும் அப்படின்ட்டு நம்ம நண்பனும் ஒரு ஆட்டு உரலை நல்லா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுக்கிட்டான். அதுக்கப்புறம் அவனுக்கு பிடிச்ச ஆரஞ்சு கலரில் என்னென்ன கிடைக்குதோ கையில் போட்டு குத்து குத்துன்னு குத்துறேன், அந்த உரலே உடையிற அளவுக்கு.
நம்ம நண்பன்
இதெல்லாம் குத்திக்கு இருக்க சாக்கில் உங்களுக்கு டோரிமான் மட்டும் ரொம்ப பிடிக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் சரிங்க, குட்டி குட்டி குழந்தைகளா ஒரு லைக்கை போட்டு நம்ம நண்பனும் ஜெல்லி என்னென்ன கிடைக்குதோ அவனுக்கு என்னென்ன கிடைச்ச பொருளை வச்சு எல்லாத்தையும் உரலை போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிட்டாங்க.
நம்ம நண்பன்
நானே பார்த்துட்டு சாக்காயிட்டேங்க, என்னடா ஒரு ஃபேஸ் மாஸ்க் ரெடி பண்ண இவ்வளவு பண்ணுவியா அப்படின்ற மாதிரி எனக்கே கொஞ்சம் ஷாக்கிங்காக தாங்க இருந்துச்சு.
நம்ம நண்பன் இதை
இதை பண்ணுற சாக்கில் உங்களோட க்யூட் நேம் என்னன்னு நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஒரு வழியாக நம்ம நண்பனும் அந்த ஃபேஸ் மாஸ்க்கு ரெடி பண்ண போகிறாங்க. அந்த மிஷினில் ஒரு டேப்லெட்டை போட்டு அதை இன்ஜெக்ட் பண்ணி ஒரு ஃபேஸ் மாஸ்க் ரெடி பண்ணுறான்னு பார்க்குறேன். உண்மையிலே ஒரு ஃபேஸ் மாஸ்க் ரெடி பண்ணிட்டாங்க ஒரு வழியாக.
உண்மையிலே அந்த ஃபேஸ் மாஸ்க் ரெடி ஆயிடுச்சுங்க.
எப்பா.
நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்க.